வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து வஞ்சிர மீன், அதாவது அரக்குலா மீனுன்னு சொல்லுவோம் நாங்கள்.
அரக்குலா. பொதுவாக நாங்கள் வந்து இலங்கையில் வந்து இது அரக்குலான்னு சொல்லுவோம். என்ன தமிழ்நாட்டு பக்கம் வஞ்சிர மீன் சொல்லுவோம்.
ம் சொல்லிக்கொள்வினா அதை வந்து நாங்கள் நல்ல ஒரு குழம்பும் வச்சு அதே மாதிரி பொரியலும் தான் செய்ய போகிறோம். நல்ல ஒரு சுவையான மீன் என்ன அது வந்து ஓஹோ விலையும் கூடின மீன்.
உண்மையிலேயே தான், அதை விட விலை கூடின மீன். என்ன
நீண்ட நாட்கள் அந்த மீன் நாங்களும் வாங்கி சமைச்சு அப்போ பார்த்தோம் சந்தைக்கு போகிற இடத்த அந்த மீன் இருந்தது.
ம் சமைச்சு அடுப்புன்ற புகை வந்து கொண்டு இருக்கா.
ம் மீன் இருந்தபடியாக நாங்கள் அதை வாங்கி இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு குழம்பும் வச்சு பொரியலும் செய்ய போகிறோம். வெட்டியே வாங்கி கொண்டு வந்துட்டோம்.
ஓ
என்ன நல்ல வடிவாக வெட்டி வாங்கி கொண்டு வந்தாச்சு. அதோட வந்து நேற்று காணொலிகள் போட இல்லை நாங்கள் எதுக்குமே தவிர்க்க முடியாத காரணத்தால் நேற்றைய காணொலி போட இல்லை.
ம்
தொடர்ச்சியாக அப்படியே நாங்கள் காணொலியை பார்ப்போம்.
பார்ப்போம்.
ம் பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டியாச்சு. அதே சமயத்தில் நாங்கள் வந்து மீனெல்லாம் வெட்டி கழுவி எடுத்தாச்சு. வெட்டி கொண்டு வந்தபடியாக வடிவாக கழுவி எடுத்துட்டேன்.
ம்
எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு துண்டு அப்படியே இந்த மாசி துண்டுகள் மாதிரி தான் இருக்கு. என்ன
அதுதான்.
ஆனால் நாங்கள் வெட்டினா அப்படி வடிவாக வெட்டி வெட்டி கொள்ள மாட்டோம். ஒரே அளவிலான துண்டுகள் எப்படி இருக்குன்னு.
ம்
அதோட இங்கால பார்த்தீங்கன்னா மீன் பொரியலுக்கு உப்பும் மஞ்சளும் போட்டு பிரட்டி வச்சிருக்கு. இன்றைக்கி நல்ல வஞ்சிர மீன் பொரியலும் குழம்பும் என்ன ம் அப்படி தான் இருக்குது.
உண்மையாக தான், அந்த கேக் துண்டுகள் மாதிரி இருக்கு.
ஒவ்வொரு துண்டும் அப்படியே நல்ல அழுத்தமான துண்டுகளாக இருக்குது. இந்த கறியை வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து தாளித்து தான் வைக்க போகிறோம். பழமையாக வந்து கூட்டி வைக்கிறோம் நாங்கள் குழம்பு. இன்றைக்கு வந்து நாங்கள் தாளித்து தான் இந்த குழம்பு வைக்க போகிறோம். இந்த ச பெரிய மீனோடபடியாக கொஞ்சம் பெரிய சட்டியெலாம் இன்றைக்கு காய்ச்ச போகிறோம். சட்டி சூடாகிட்டுது. தாளிக்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாகிட்டுது. நாங்கள் இப்போ வந்து கொஞ்சமாக கடுகும் அதே சமயத்தில் வெந்தயம் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறோம். இவ்வளோத்தையும் போடுவோம். தாளிக்கிறண்டபடியாக நாங்கள் கடுகு பெருஞ்சீரகம் வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ கூட்டி வைக்கிற குழம்புண்டா தேவையில்லை. கூட்டி வைக்கிற குழம்புக்கும் இப்போ நாங்கள் நன்னீர் மீன் இருக்குத்தானே எங்களோட திலாப்பியா மீன், அதுக்கு வந்து வெந்தயம் போட்டு நாங்கள் கூட்டி வைக்கலாம்.
ம்
அதோட கருவேப்பமில்லை, வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு ரம்பையிலேயே நான் சின்னதாக பிச்சு போட்டு போட்டிருக்கேன். அப்படியே வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுவோம். தேங்காய் பால் எல்லாத்தையும் நாங்கள் ஒரே அடியாகவே விட்டு கொள்ளுவோம்.
அதோட பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்வோம். மிளகாய்த்தூளை வந்து நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து வடிவாக கலந்து விடுவோம். இப்படி ஆற்றி விடணும், இல்லாட்டி அந்த கட்டி போட்டுடும் அப்படியே தூள்.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் குழம்புக்கு பழப்புளி பழப்புளி வந்து அப்படியே பாலுக்கு எல்லாம் இன்றைக்கு வந்து ஊற வச்சிருக்கிறோம். அப்படியே நல்லா வடிவாக கரைச்சி விடுவோம். புளி வந்து நாங்கள் நல்ல வடிவாக கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். உப்பு புளி வந்து மீனில் வந்து நல்லா சுவர வேணும், சொன்னால் தான் நல்லா இருக்கும் அந்த மீன் தசை துண்டுகள் எல்லாமே. ஆனால் இந்த மீன் வந்து முள்ளு குறைஞ்ச மீன் இல்லை.
ம் சின்னாக்களுக்கு தீத்துறதுக்கெல்லாம் நல்லா
ம் உப்பு போட்டாச்சு, நல்ல வடிவாக அப்படியே கலந்து போட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இப்போ வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளியையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அதையும் இப்படியே வடிவாக கலந்து விடுவோம். இனி வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டுக்கு. கொதிச்ச பிறகு தான் நாங்கள் மீன் அதுக்கு வந்து சேர்க்க வேணும். இப்படியே கொதிக்கட்டுக்கு மூடி விடுவோம். ஆனால் இடையிடையே பார்க்க வேணும், என்னடா ஒன்றும் போடையில் தானே பொங்கும் குழம்பு.
பொங்குமோ?
ஓ இப்போ சூடு பிடிக்கும் வரைக்கும் நாங்கள் அப்படியே மூடி விடுவோம். இஞ்சால வந்து குழம்பு கொதிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் இந்த அடுப்பில் வந்து மீன் பொரியல் செய்வோம். என்ன இப்போ நாங்கள் உப்பு மஞ்சள் எல்லாம் பிரட்டி வச்சிருக்கிற மீனை வந்து பொரிக்கிறதுக்காக போடுவோம்.
ஓ
பொரியட்டுக்கு நல்லா என்ன
ம்
ஒருக்கா குழம்பையும் ஒருக்கா திறந்து பார்ப்போம்மா,
ஓ
என்னடா பொங்கி ஊற்றுப்பட்டுடும் பிறகு. ஓ சுடு இப்போதான் அப்படியே கொதிச்சு கொண்டு வருது.
அதுதானேண்ணா.
ம் நல்லா கொதிக்கட்டுக்கு மகள். இப்போ கொஞ்ச நேரம் திறந்திருந்தே கொதிக்கட்டுக்கு. அங்கெல்லாம் மீன் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே குழம்பு நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. என்ன இப்போ என்ன செய்ய போகிறோம் நாங்களா மீனை வந்து போட போகிறோம்.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே அந்த தொதல் கட்டியல் மாதிரி தான் இருக்கு.
அதுதானேண்ணா.
ம்
தலையனக்கோ.
ஓ அப்படியே நாங்கள் என்ன செய்வோம், எல்லா மீன் துண்டையும் அப்படியே குழம்புக்கே தாட்டு விடுவோம் என்ன.
ஓ
அப்படியே நாங்கள் கலந்து விட்டால் அப்படியே மீனில் வந்து அந்த உப்பு புளி சு எல்லாமே நல்லா சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்டான மீன் கறியாக வரும். இப்படியே இனி மூடி விடலாம். எல்லாமே போட்டுட்டோம் தானே, இனி வந்து நாங்கள் பயம் இல்லாமலுக்கு மூடி விடலாம். அப்படியே கொதிச்சு வத்தட்டுங்க உங்களுக்கு குழம்பு. இப்போ வந்து மீனை பார்ப்போம் பொரிஞ்சிட்டு தாண்டு. ஆ பொரிஞ்சிட்டுது. அப்படியே பிரட்டி விடுவோம்.
தூக்கு சின்ன கவுற மாதிரி ஒரு கரண்டி ஒன்று இருந்தோம்னா டக்குன்னு பிடிச்சி பிடிச்சி பிரட்டலாம் என்ன.
பிடிச்சி பிரட்டி விடுறதுக்கு என்ன
ம்
அப்படி ஒன்று வாங்குவோம்.
அந்த அந்த ஐஸ்கிரீம் வந்து அந்த பெரிய சபைகளுக்கெல்லாம் அந்த படையல் அதுகள் அப்படி அமர்த்தி எடுத்து வைக்க வச்சிருப்பீங்க.
ஐஸ்கிரீமுகள். ம் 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 அதான் ரைட் ரைட். அது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கவ்வி பிடிக்கிற மாதிரி தானே இருக்குமா.
ஓ அதை நடக்கிற கண்ணு பிரட்ட சுவா.
ம் இப்படி மற்ற பக்கம் பொரியட்டுக்கு. ஆனால் ஒரு வடிவாக இருக்கு என்ன, இந்த இப்படி இந்த பொரிஞ்சு கொண்டு வரது தெரியுது, நல்லா பொரிஞ்சிருக்கிறது பாருங்க.
ஓ உண்மையாக தான்,
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது எங்களுக்கு. இப்படியே நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். என்ன இப்படி சின்ன பலகை துண்டு மாதிரி இருக்கு. மீனண்டா இப்படி தான் இருக்கணும்.
உண்மையிலேயே தான்.
அதோட வெட்டண்டாலும் இப்படி தான் இருக்கணும்.
இங்கே பாருங்க,
பாருங்க இப்படி இருக்கு.
பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குண்ணே.
ம் இப்படியே மற்ற மீனையும் பொரிச்செடுப்போம் நாங்கள்.
ஓ
ஒருக்கா மீன் குழம்பு இருக்கா நாங்கள் திறந்து பார்ப்போம் என்ன.
ஓ
கன நேரம் இல்லை வச்சு இப்படி நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு குழம்பு என்ன.
ம்
இன்னொரு கொஞ்சம் பத்தினா சரி. மீனோட அப்படியே மட்டத்துக்கு வந்தாலே சரி எங்களுக்கு மீன் குழம்பு. கொஞ்சமாக நாங்கள் உள்ளி வந்து இடித்து வச்சிருக்கிறோம், அதை வந்து இப்போ போட்டுக்கொள்வோம். காணும் இப்படியே கலந்து போட்டு இன்னொரு கொஞ்சம் நேரம் உங்களுக்கு பத்தட்டுக்கு மூடி விடுவோம்.
இந்த பொரியல் கருது போலடாக்கா.
இல்லை இல்லை பாப்போம், இன்னும் கொஞ்சம் பொரிய எடுக்க. ஆனால் அந்த நல்லா எரியல தானே அடுப்பு, மெல்லிசாவே பொரிஞ்சோன்னு இருக்கும்.
ம்
அப்படி பொரியக்க தான் நல்லா இருக்கும் பொரியல், நல்லா பொரியும் வடிவம், கருகவும் மாட்டுது.
அதுதான்.
நல்லா கணக்கான பொரியலாக வரும் பொரியட்டுக்கு.
ஓ
பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா வத்திட்டுது. ஏன்னா நல்லா வத்தி எங்களுக்கு கணக்காக இருக்குது பாருங்க.
ம்
குழம்பு இவ்வளோ திக்கான குழம்பா இருக்குது, நல்ல திக்கான குழம்பா இருக்குது.
அதோட மழை மழை முழக்கம் என்ன?
அப்படியே ம் சாதமாக முழங்கி கொண்டும் இருக்குது. நாங்கள் அப்படியே கறியை இறக்குவோம். என்ன இறக்கிட்டு இன்றைக்கு வந்து சாப்பிடாம விடுவோம்.
ஓ ஓ அப்போ அப்போ பட்டினி போட போகிறீங்களா என்ன நீங்கள் சாப்பிடாம விட்டு?
எப்படி இருக்கணும் பாருங்க மீன் பீஸ்.
இல்லை, இன்றைக்கு சாப்பிடாம விடுவோம் மட்டும் கடைசியாக ஒரு கதை சொல்லி விட்டீங்க. அதோட எனக்கு வீடியோ எடுக்க மனம் இல்லாமல் கிடக்குது.
சாப்பிட்ற என்ன கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவோம் இன்றைக்கு நாங்கள்.
ஆ சரி சரி சரி.
ஏன்னா ம் இப்படியே இருக்கட்டுங்க.
ஓ
அப்படியே நாங்கள் இறக்கி வைப்போம். சின்னாக்களும் எல்லாரும் வந்துட்டுனமே என்ன பள்ளிடங்களால் வளர்ந்துட்டுனோம் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கணும்.
ஓ ம்
இப்படி இறக்குவோம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம் கொஞ்சம் நேரம் செல்ல தான் சாப்பிடுவோம்னு பார்த்தா சரி வரல, மழை தூரம் வலிக்கிட்டுது.
மழை.
நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் இங்கே சொன்ன மாதிரியே தலை வந்துட்டு எனக்கு.
அதான் நீங்கள் தானே கேட்ட நீங்கள் தலை வேற சொல்லி.
ம்
அதோட ம் சுரக்காய் சொறி சொதியும் வச்சிருக்குது, கீரையும் அப்படியே கடைஞ்சிருக்குது.
வெள்ளைச்சோறு
எல்லாத்தையும் சேர்த்து இன்றைக்கு சாப்பிடுவோம்.
வஞ்சிரம் மீன் தலையோட இன்றைக்கு ஒரு புடியா
ம்
சுடுது.
ம் அதான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டுருந்தா ஆறுகிறது.
ம்
ஆனால் இனி சூடாது பாருங்க, நல்லா காற்று மடிக்குது,
அப்படியே மழை தூறல் விழுந்து கொண்டிருக்க சாப்பிட்டு கொண்டிருக்கிறவன
நல்லா இருக்குது. ஆனால் குழம்பு நல்ல சுவையாக இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. ஆனால் நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த தலையிலே ஞாபகம் சதை இருக்கு.
சுவை இருக்குண்ணே. ஆனால் இந்த மீன் வந்து அந்த செதில் இல்லை, இந்த கழிவு சரியானவே குறைஞ்ச மீன்.
ம் குறைவு.
ம்
அது சரி, விலைக்கு ஏற்ற மாதிரி தானே மீன். எல்லா மீனையும் விட விலை கூட.
இல்லை கூடையோ
மீன் சாப்பிட்டா தலை சாப்பிடுவோம்.
அதான் இப்போ சில பேருக்கு வந்து தலை விருப்பம் இருக்காது, உங்களுக்கு விருப்பம் தலை.
ம்
அந்த பால் கறியல் இந்த குழம்பு தனியாக அந்த மீனை விட அந்த குழம்போட குழச்சி சாப்பிடவே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் கட்டி குழம்பு.
ம் ம்
அதை விட என்ன தலை சாப்பிட கொஞ்சம் லேட் ஆகும். அந்த முள்ளுகளெல்லாம் அடுத்து சாப்பிட இடையில துண்டு சாப்பிட்றேன்டா டக்குன்னு சாப்பிடலாம்.
ம் சாப்பிடலாம்.
ஆனால் சில பேர் சொல்லுவீங்கன்னா இந்த அப்படி சாப்பிட்டா தான் திருப்தி மாதிரி, அந்த முள் எல்லாம் எடுத்து அப்படி ஆறுதலாக சாப்பிட்டா தான் திருப்தி மாதிரி இருக்கும்.
என்ன உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா என்றால் என்ன ரெண்டு மூணு நாள் அடித்த பக்கம் இப்போ மழை கொஞ்சம் எங்களோட ஏரியா பக்கம் பெய்ய துவங்கிட்டு உங்களோட இடங்கள்லையும் இப்படின்னு மறக்காமல் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ம் அதான்
அதோட ஒரு நல்ல ஒரு சாப்பாடு இன்றைக்கு.
சாப்பாடு இன்றைக்கு. ம் நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு என்ன
ம் மழை தும்மியோட நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோம்மா. நன்றி.
நன்றி, வணக்கம். ஏன் அவசரமாக முடிக்கிறோம்னா மழை துமிச்சு கொண்டிருக்க இந்த முத்தமொழியாக கிடக்கிற பொருட்கள் எல்லாம் அப்படியே கிடக்குது.
மழை
அப்போ இதை முடிச்சு கொண்டு எடுக்கணும்.
உடுப்புகள் அதெல்லாம் எடுக்கணும். ம்.
நன்றி, வணக்கம்.